திருச்சிற்றம்பலம். தலம் திருவிடைமருதூர். சுவாமி அருள்மிகு மகாலிங்கம் திருவடிகள் போற்றி. அம்மை பெருவுடை நாயகி திருவடிகள் போற்றி. கழுதை குங்குமம் தான் சுமந்தைத்தால் கைப்பற்பால் புக மற்றது போல. கழுதை குங்குமம் தான் சுமந்தைத்தால் கைப்பற்பால் புக மற்றது போல. பழுது நான் உழன்று உள் தடுமாறி படுசுழித்தலை பட்டனன் எந்தாய் அழுது நீ இருந்து என் செய்தி மனனே அங்கநாரனே என மாட்டா. இழுதை ஏனுக்கோர் உய்வகை அருளாய் இடைமருதூரை எந்தை பிரானே. நரைப்பு மூப்பொடு பிணிவரு மின்னே நன்றியில் வினையே துணிந்து எய்த்தேன். அரைத்த மஞ்சள் ஆவதை அறிந்தேன் அஞ்சினேன் நமனார் அவர் தம்மை உரைப்ப நான் உன் சேவடி சேர உணரும் வாழ்க்கையை ஒன்று அறியாத இறைப்பனனுக்கு ஓர் உய்வகை அருளாய் இடைமருது உரையந்தை பிரானே. புன்னுனை பணி வெங்கதிர் கண்டாற் போலும் வாழ்க்கை பொருளிலை நாளும் என்னெனக்கினி இற்றைக்கு நாளை என்றிருந்திடர் உற்றனன் எந்தாய். முன்னமே உன் சேவடி சேரா மூர்க்கனாகி கழிந்தன காலம் இன்னம் என்றன குய்வகை அருளாய் இடைமருது உரையந்தை பிரானே. முந்தி செய்வினை இம்மை கண்ணடிய மூர்க்கனாகி கழிந்தன காலம் சிந்தித்தே மனம் வைக்கவும் மாட்டேன் சிறிது சிறிதே இறப்பாகக் கொண்டியேன். அந்தி வெண்பிறை சூடும் எம்மானே ஆரூர் மேவிய அமரர்கள் தலைவா எந்தை நீ எனக் உய்வகை அருளாய் இடைமருது உரை எந்தை பிரானே. அழிபறை வருபரவுடையார்கள் ஐவரும் புறவு ஆசர ஆண்டு கழித்து காட்பெய்து போயின பின்னை கடைமுறை உனக்கே பொறையானேன்.
விழித்து கண்டனன் மெய்ப்பொருள் தன்னை வேண்டேன் மானுட வாழ்க்கை ஈதாகில் இழித்தேன் என்றெனக் குய்வகை அருளாய் இடைமருது உரை எந்தை பிரானே. குற்றம் தன்னொடு குணம் பல பெருக்கி கோல நுண்ணிடையாரொடு மயங்கி கற்றிலேன் கலைகள் பல ஞானம் கடிய ஆயின கொடுமைகள் செய்தேன் பற்றில்லாவதோர் பற்று மற்றில்லேன் பாவி ஏன் பல பாவங்கள் செய்தேன் எற்றுள்ளேன் எனக் உய்வகை அருளாய் இடைமருது உரை எந்தை பிரானே. கொடுக்க கிற்றிலேன் ஒன்பொருள் தன்னை குற்றம் செற்றம் இவை முதலாக விடுக்க கிற்றிலேன் வேட்கையும் சினமும் வேண்டில் ஐம்புலன் என் வசமல்ல நடுக்கம் உற்றதோர் மூப்பு வந்தெய்த நமந்தமர் நரகத்திடல் அஞ்சி இடுக்கண் உற்றனன் உய்வகை அருளாய் இடைமருது உரை எந்தை பிரானே. ஐவகை அரையற அவராகி ஆட்சி கொண்டொரு கால் அவர் நீங்கார் அவ்வகை அவர் வேண்டுவதானால் அவரவர் வழி ஒழுகி நான் வந்து செய்வகை அறியேன் சிவலோகா தீவனா சிவனே எரியாடி எம்வகை எனக்கு உய்வகை அருளாய் இடைமருது உரை எந்தை பிரானே. ஏழை மானுட இன்பினை நோக்கி இளையவர் வலைப்பட்டிருந்து இன்னம் வாழைதான் பழுக்கும் நமக்கு என்று வஞ்ச வல்வினையுள் வலைப்பட்டு கூழை மாந்தர்தம் செல்கதி பக்கம் போகமும் பொருள் ஒன்று அறியாத ஏழை ஏனுக்கொர் உய்வகை அருளாய் இடைமருது உரை எந்தை பிரானே. அரைக்கும் சந்தனத்தொடு அகில் உந்தி ஐவனம் சுமந்தார்ந்திருபாலும் இறைக்கும் காவிரி தென்கரை தன்மேல் இடைமருது உரை எந்தை பிரானை உரைக்கும் ஊரன் ஒளிதிகழ் மாலை உள்ளத்தால் உகந்தேத்த வல்லார்கள் நரைப்பு மூப்பொடு நடலையும் இன்றி நாதன் சேவடி நண்ணுவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.